நம்மள பெரும்பாலானவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன அப்படின்னா, நாம் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறோமோ, நமக்கு என்னென்ன அனுபவங்கள் நடந்திருக்கோ அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருமே நடந்துப்பாங்க அப்படின்னு ஒரு தப்பான சிந்தனை வச்சுருக்கிறோம். அப்படி ஒரு சிந்தனை தவறு அப்படின்னு சொல்கிறத பெருமாள் முருகன் ஐயா எழுதிய ஒரு சின்ன கதை மூலமாக நாம் பார்ப்போம். எலுமிச்சம்பழ அளவு தங்கம் அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதையில் ஒரு அரசர் தன்னோட நாட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தன்னோட அரண்மனை தொழிலாளர்கள்கிட்ட எப்பவுமே கேட்டு தெரிஞ்சுக்குவார். அப்படி ஒரு முறை தன்னோட முடித்திருத்தம் செய்கிற ஒரு அந்த தொழிலாளர்கிட்ட மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த தொழிலாளி சொல்கிறாரு, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அரசே, ஒவ்வொருத்தரும் எலுமிச்சம்பழ அளவு தங்கம் வச்சு மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம நாட்டில் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு இதை அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு. இதை அமைதியாக கேட்டுக்கிட்ட அந்த அமைச்சர் முடி திருத்துற தொழிலாளியை பற்றி ஆட்களை விட்டு விசாரிச்சுட்டு வர சொல்கிறாரு. அவருக்கு சமீபத்தில் எங்கேருந்தோ எலுமிச்சம்பழம் அளவு தங்கம் கிடைச்சிருக்கு. அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாரும் எலுமிச்சம்பழம் அளவு தங்கம் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரெண்டு ஆளுங்களை விட்டு அந்த எலுமிச்சம்பழம் அளவு தங்கத்தை திருடிட்டு வர வச்சிடுறாரு. அடுத்த நாள் முகச்சவரம் செய்ய வரும்போது அரசர் கேட்குறாரு, என்னப்பா மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு தொழிலாளி முகத்தில் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாரு, என்னத்தை சொல்லட்டும் அரசே, மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எலுமிச்சம்பழம் அளவு வச்சுருந்த தங்கத்தை கூட திருட்டு கொடுத்துட்டாங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே திருட்டும் கொள்ளையும் தான் அப்படின்னு அவர் பதில் சொல்கிறாரு. இந்த கதையில் வர்ற மாதிரி தான் இந்த உலகத்தை நாம் மதிப்பிடுறோம். தனக்கு நல்லது நடந்துச்சுன்னா எல்லா மக்களுமே நல்லதாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னும், தனக்கு ஒரு துன்பம் நடக்குது, தனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அது எல்லா மக்களுக்கும் அப்படி தான், இந்த உலகமே அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றமும் சாட்டுறோம் அப்படிங்கிறதான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம்.